Welcome to Grace Construction. நமக்கு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து நாகர்கோயில் கோணம் பக்கத்தில் நீங்கள் வந்து வீடு கேட்டிருந்தீங்க. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா கோணம் பக்கத்தில் 5 சென்ட் இடம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, வீட்டை சுற்றி இடம் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து 35 லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கலாம். கோணம் பக்கத்தில் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன ரோடு, அதனால் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு இருக்குது. 5 சென்ட் இடம், பழைய வீடு சேர்த்து உங்களுக்கு வந்து 35 லட்ச ரூபா வரும். நாகர்கோயில் கோணம் பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நாகர்கோயில் கோணம் பக்கத்தில் 5 சென்ட் இடம், ஒரு பழைய வீடு சேர்த்து 35 லட்ச ரூபாய். இந்த வீடு வேறு யாருக்கா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.